பட்டர்ஃபிளை போல இருக்கிற தைராய்டு கிளாண்டை சரி பண்றதுனால தான் இதுக்கு பேரே கண்டங்கத்திரி வந்துச்சு. அதாவது தொண்டையில இருக்கிற சளி, தொண்டையில இருக்கிற பிரச்சனைகள், ஏங்க எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டல, இனிமே எல்லாம் சாப்பிட்டு வாங்க, சூப்பரா இருக்கும். இந்த விதையை எடுத்துட்டு அப்படியே சாப்பிடலாம். சுண்டக்காய் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி ஒரு டம்ளர் கஷாயம் பண்ணி வடிகட்டி தினமும் காலை மாலை காலை மாலை 48 நாள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பாருங்களேன். ஏங்க சொன்னா தெரியாது, நான் சொல்றதை கேட்டு நீங்க இந்த கால் வாங்கி அந்த கால் விட்டு போனீங்கன்னா குணமாகாது. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இன்னைக்கு முழுக்க முழுக்க தைராய்டை எப்படி 48 நாள்ல அருமையா சரி பண்ணலாம், அந்த TSH லெவலை வந்து எப்படி நார்மல் கொண்டு வரலான்ற அற்புதமான தகவலை சொல்ல போறேன். மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, என்னோட கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா கண்டங்கத்திரி அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை. இதெல்லாம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த கண்டங்கத்திரியுடைய மூலிகையுடைய இலை இருக்குல்ல, இந்த இலையை வந்து கட் பண்ணிக்கணுங்க. இதுல பாருங்க எவ்வளவு காய் இருக்கு, இலைகள் இருக்கு. இந்த இலையை கட் பண்ணி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அதுல இருக்கிற முள்களெல்லாம் நீக்கணும். நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சீரகம் தேவையான அளவு, மிளகு ஒரு 21 மிளகு, சீரகம் ஒரு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டு மூணையும் நல்லா இடிச்சு நல்லா அரைச்சி அதை கஷாயம் பண்ணி, அதாவது ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் கஷாயம் பண்ணி வடிகட்டி தினமும் காலை மாலை காலை மாலை 48 நாள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பாருங்களேன். ஏங்க சொன்னா தெரியாது, நான் சொல்றதை கேட்டு நீங்க இந்த கால் வாங்கி அந்த கால் விட்டு போனீங்கன்னா குணமாகாது. நீங்க சாப்பிட்டு பாருங்க. Thyroid T3 T4 TSH இருக்குல்ல, இதுக்கு நீங்க மருந்து மாத்திரை எடுக்கிற எடுங்க. அனைத்து மருத்துவர்களும் கடைபிடிங்க, மருத்துவர் சொல்ற ஆலோசனைகள் உணவுகளை கடைபிடிங்க. ஆனா இந்த கண்டங்கத்திரி நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டாங்க சூப்பரா இருக்கும். நான் என்ன சொன்ன, பெருசா பெருசா ஒண்ணு சொல்லல. இதனுடைய இலையை பறிக்க சொல்லியிருக்கேன். பறிச்சு என்ன பண்ண சொல்லியிருக்கேன், அதுல இருக்கிற முள்களை எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் முள்ளு, இதெல்லாம் எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். எடுத்துட்டு ஒரு கைப்பிடி எடுத்துட்டு நல்லா அரைச்சி அதுல அதோட 21 மிளகு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி அதை கஷாயம் பண்ணி குடிக்க சொல்லியிருக்கேன். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதை நார்மல் தண்ணியில போட்டு நல்லா கலக்கி ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிக்கலாம். சரிங்களா? இவ்வளவுதானே சொல்லியிருக்கேன். இதோட சேர்த்து நீங்க எடுக்க மாத்திரை மாத்திரைகளை எடுத்துட்டு வாங்க. ஒரு 48 நாள் எடுத்துட்டு வாங்களேன். ஏன்னா அற்புதமா தெரியும் உங்களுக்கு. இதுக்கு பேரே கண்டங்கத்திரி. அதாவது கண்டத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு மூலிகை இந்த கண்டங்கத்திரி மூலிகை. அப்ப இந்த கண்டத்தில் இருக்கிற பட்டர்ஃபிளை போல இருக்கிற தைராய்டு கிளாண்டை சரி பண்றதுனால தான் இதுக்கு பேரே கண்டங்கத்திரி வந்துச்சு. அதாவது தொண்டையில இருக்கிற சளி, தொண்டையில இருக்கிற பிரச்சனைகள், ஏங்க எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டல, இனிமே எல்லாம் சாப்பிட்டு வாங்க, சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி தைராய்டு உங்களுக்கு கண்டினியூவா இருக்கு, இதனால உடல் எடை கூடுது இல்ல உடல் எடை குறையுது, ஹைப்போ ஹைப்பர் எதுவா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு இது அற்புதமா தீர்வளிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, தைராய்டுனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, அசதி, சோர்வு, டயர்னஸ், தூக்கமின்மை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், தொண்டையில இருக்கிற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் ஒரு 48 நாள் அருமையா சரியாயிட்டு வரும். நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஐயா இதை வந்து பொடி செஞ்சு சாப்பிட்டாக்க சரியாகுமா? கண்டிப்பா சரியாகாது. பச்சையா சாப்பிட்டாதான் கேக்குன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இது நான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பச்சையாவே நிறைய கடிச்சு சாப்பிட்டுருக்கேன். ஆனா நீங்க சாப்பிட்றாதீங்க. இதுல கத்திரிக்காய் குழம்பு வைப்பாங்க. அதுவும் எப்படி கத்திரிக்காய் தெரியுமா? கருவாடு கத்திரிக்காய் குழம்பு வச்சு களி செய்வாங்க. ஒரு உருண்டை களி சாப்பிடுறவங்க இது குழம்பு வச்சு சாப்பிட்டாக்க 1.5 உருண்டை களி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதுல ஒண்ணு இல்லைங்க, அவ்வளவுதாங்க. இந்த விதையை எடுத்துட்டு அப்படியே சாப்பிடலாம். சுண்டக்காய் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போகும்போது, இது நான் பச்சையா சாப்பிட்டு பழகிடுச்சு, நீங்க சாப்பிட வேண்டாம். இது உள்ள இருக்கிற விதையை எடுத்துட்டு நல்லா தோல் சதையெல்லாம் கழுவிட்டு கத்திரிக்காய் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனை ஆகும் அப்படி, என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்னா, நுரையீரல் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் மேல மேல சரியாகுங்க. ஏங்க சளி பிடிச்சிருந்ததுன்னு வைங்களேன், இதை வச்சு குழம்பு செஞ்சு பாருங்க, சுண்டக்காய் வச்சு குழம்பு செஞ்சு பாருங்க, இதோட தூதுவளையை கொஞ்சம் போடுவாங்க, இல்லைன்னா சூப் மாதிரி கசாயம் மாதிரி வச்சு செஞ்சு சாப்பாட்டுனால சூப்பரா கேக்குங்க. ஏமா நம்மளாம் முன்னோர்கள் சொன்ன எந்த விஷயத்தையும் கடைபிடிக்கிறாங்க, அதனால தாங்க நல்லாவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தைராய்டுக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குழு சொல்லியிருக்கல, ட்ரை பண்ணி பாருங்க. தைராய்டு முற்றிலுமா உங்களுக்கு குணமாயிடுங்க. தைராய்டுல ஏற்பட்ட பிரச்சனைகளும் சரியாயிடுங்க. அதே மாதிரி தைராய்டு உள்ளவங்க ஒரு லெமன் தினமும் காலை சாப்பிட்ட பின்னாடி முழுமையா எடுத்து, இவ்வளவு பெரிய லெமனை முழுமையா எடுத்து அதனோட தோல் சதவீதோட மிக்சியில் போட்டு அரைச்சு புழிஞ்சு வடிகட்டி அது சாறு வரும். அந்த சாறு ஒரு அரை பாலோட தான் வரும். அதை பல்லு பழமா நாக்குல வச்சு அப்படின்னு முழுங்கிக்கோங்க. இது ஒரு மாசம் எடுத்து பாருங்க. அப்ப சளி பிடிக்குதுன்னா அதுல மஞ்சள் தூள், மிளகு தூள், சீரக தூள் சேர்த்துக்கலாம், சளி பிடிக்காது. இது ஒரு மாசம் சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளவு அழகா குணமாகுதுன்னு மட்டும் பாருங்க. நான் சொல்றது எல்லாமே இயற்கை உணவு தான் சொல்றேன். நீங்க லெமன் அப்படியே புழிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கும், சளி பிடிக்கும், உடல் கூலிங் ஆகும். நான் சொன்னது அந்த விதையோட தோலோட சதையோட சொல்லியிருக்கேன். இது பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. ஃபர்ஸ்ட் கடிக்கும் போது கசப்பு, ஆனா இப்ப நெல்லிக்காய் சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்டா இருக்கு.
ஏன் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் இதை வச்சுதான் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டாங்க. எதுக்கு? சளி பிடிச்சாக்க கத்திரிக்காய் குழம்பு வச்சுப்பாங்க, தொண்டையில ஏதாவது பிரச்சனைனா கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. அந்த காலத்துல தைராய்டு பேச்சுக்கே இல்ல. இந்த காலத்துல தைராய்டா போயிடுங்குது. ஏன் அப்படின்னு சொன்னா எல்லாமே மாறி போச்சு. உணவு மாறி போச்சு, வாழ்க்கை முறை மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, ஏங்க எல்லாமே மாறி போச்சுங்க. அதனால தாங்க நம்ம நல்லாவே இல்லை. இப்ப நான் சொல்லியிருக்குதான் பாத்தீங்கன்னா கண்டங்கத்திரி, அது பூ எப்படி இருக்கும்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். இதை எல்லா இடத்துலையும் சாப்பிட்டு பாருங்க, எல்லா இடத்துலையும் பறிச்சு நல்லா கிளீன் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இது அற்புதமா தீர்வு கொடுக்குங்க. அதே மாதிரி உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்றும், தொண்டை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். அதனால இங்க பாருங்க, உங்களுக்கு தைராய்டா யோசிக்கவே வேண்டாம், இது சாப்பிட்டாலும் சரியா போகும். அதே மாதிரி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இந்த காயை கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டுவாங்க. சரிங்களா? நான் சொன்ன மூலிகை, அதாவது இந்த காயோட நான் சொன்ன மூலிகை என்னென்ன மூலிகை சொன்னேன்? துளசி சொன்னேன், துளசி சொல்லனா சேர்த்திக்கோங்க, தூதுவளை சேர்த்திக்கோங்க, கண்டங்கத்திரி சேர்த்திக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் சேர்த்தி அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி கரைச்சா சேர்த்தி நல்லா கொதிக்க வச்சு அதை குடிச்சிடுவாங்க. சளி சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகாத கண் கூட பார்ப்பீங்க. தைராய்டு இருக்கா, இந்த இலையை மட்டும் பறிச்சு முள்ளெல்லாம் எடுத்துட்டு நல்லா அரைச்சி மிளகு சீரகம் போட்டு நல்லா அரைச்சி கசாயம் வச்சு காலை இரவு காலை இரவு குடிச்சிட்டு வாங்க. தைராய்டு சரியாகும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நான் சொன்னது எல்லாமே சரியாகுங்க, சாப்பிட்டு பாருங்க. சரிங்களா? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.